படமும் பார்த்துட்டாங்க படம் பார்த்துட்டு எல்லாருமே பார்த்துட்டாங்க எல்லாரும் பார்த்துட்டு இஸ் வெரி ஹாப்பி வித் அவுட்புட் ஸோ ஆனால் ஃபைனல் நான் இப்போ அதாவது வந்து ப்ராப்பர் சிஜி இல்லாமல் ப்ராப்பர் ரெக்கார்டிங் இல்லாமல் பார்த்தாங்க அதாவது டபுள் பாசிட்டிவ்னு சொல்லுவோம் நம்ம சினிமாவில் ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி ஆன உடனே ஃபஸ்ட் காப்பி எப்படி இருக்குது அவுட் புட்டுங்குறது கண்டிப்பாக பார்ப்பாங்க அப்போ பார்த்துட்டு உடனே என்ன சொன்னார்ன்னு நான் வெங்கட் சார் இப்போ படம் கமர்ஷியலாகவும் நல்லா வந்திருக்கு நீங்கள் கண்டும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க அப்போ அந்த கண்டென்ட்டுனா என்ன என்ன இருக்குது கண்டென்ட்டுக்குள்ளே அரசியல் சார்ந்த விஷயம் பேசிருக்கீங்களா இருக்கா இல்ல அது இல்லாத பட்சத்தில் உங்களை வந்து வைக்க சொல்லி ஒரு விஜய் இல்லை இல்லை இந்த அவர் எது அதெல்லாம் ஒன்றுமே படமாட்டார் அவர் அது அந்த இது எனக்கு இது வேணும் இந்த மாதிரி இடத்துல இது வேணும் இந்த பஞ்ச் டேலுக்கு வேணும் அப்படிலாம் சொல்லி அவர் இந்த இடத்துலையுமே வந்து அவர் சொன்னதே கிடையாது அது அது விஜய் சாரே இல்லை அப்படிலாம் இந்த படம் சாரி இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம் தான் இந்த படம் வந்து அரசியல் படம் கிடையாது அவரும் வந்து இந்த இடத்துல இருக்குது அரசியல் பேசணும் அப்படிங்கிற எந்த இடமும் அவர் சொல்லலை இப்போது அவர் இப்போ நீங்கள் வந்து படத்தில் பார்க்கும்போது சில டைலாக்ஸ்லாம் பார்க்கும்போது இது வந்து நீங்கள் அரசியலுக்காக எழுதின டைலாக அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கலாம் பட் ஆனால் அது வந்து படத்தோட வர டைலாக்ஸு இப்போ நீங்கள் பார்க்குறதுனால அது உங்களுக்கு வந்து அது வேறு வேறு மாதிரி தோணலாம் பட் ஆனால் விஜய் சார் என்றைக்குமே ஐ திங்க் யார்கிட்டையுமே அவர் சொன்னதில்லைன்னு நினைக்கிறேன் அதுதான் விஜய் சார் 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 அஜித் சாரை சால்ட் பேப்பர் லுக்கு மாத்தல நீங்கள் தான் ஸ்ட்ராங்காக மாத்தினது அதுக்கப்புறம் அவர் சால்ட் லுக்குக்கே மாறிட்டார் இப்போ விஜய் சாரியும் சால்ட் பேப்பர் லுக் என்னதான் அப்பா கேரக்டர்னாலும் அந்த லுக்கை கொண்டு வந்திருக்கீங்க தொடர்ந்து எப்படி அவரு இந்த படத்தை விட அதுக்கப்புறம் என்ன சொன்னார் அந்த லுக்கை பார்த்துட்டு இதே கேரக்டர் இருக்குது இல்லை இருக்காது யூத்தும் இருக்குது அதில் ஒரு அந்த அந்த கேரக்டருக்கு ஏஜ்டாக இருக்கிற ஒரு போர்ஷன் இருக்கிறதுனால அந்த கேரக்டருக்கு வந்து அவர் அப்படி அப்படி பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது மற்றபடி அடுத்த படத்தில் என்ன கதைன்னு தெரில அதில் என்ன பண்ணுவாங்க தெரில ஸோ அதனால் அது பொறுத்தும் தான் பார்க்கணும் அது அப்புறம் இந்த டைட்டில் தளபதி விஜய் இஸ் த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அது அப்படியே முடிஞ்சிருது அதுக்கப்புறம் என் வெங்கட் பிரபு ஹீரோ ஏன் கட் பண்ணிட்டோம்னா வெங்கட் பிரபு ஹீரோன்னு தோணுது

ஆனால் ஃபர்ஸ்ட் பாட்டு வெளியிடும்போதே பார்த்தீங்கன்னா பாட்டிலே சொல்லியிருப்பார் மைக்கை பிடிக்கவா பாட்டே கலப்புவான் அது ஏன் பாட்டி சார் ஏன் பாட்டியில் மைக்குன்னா என்னது ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் பார்த்திங்க ஒரு நாள் வந்து மைக் எடுத்து பாட்டு பாடுவோம் கச்சேரி பண்ணுவோம் இசையனனி சாங்ஸ் தான் போகும் போகுவோம் அத நம்ம மங்காதேரே சொல்லி மப்பானலே பாட்டு தான் ஞாபகம் வருதுன்னு சொல்லி மங்காதேரே நீங்க எல்லாமே தப்பு தப்பா எடுத்துக்கிறீங்க 22 ஆம் தேதி கொடி அரங்கம் போறாருன்னு சொல்லி தகவல் போயிருக்கு ஒருவேளை அதுக்கு முன்னாடி நீங்க பிரيبேர்டா இதெல்லாம் பண்ணுங்க சார் சொன்னீங்களா எதை பண்ணுங்க சார் அரசியலுக்கான அவருக்கு எனக்கு அரசியல் ஸ்பெல்லிங்கே தெரியாது அது அவருக்கு நல்லா தெரியும் நீங்க வேற நான் அந்த பாட்டை திரும்ப கேளுங்க இப்ப வெங்கட் பிரபு பார்ட்டியா கேக்குங்க உங்களுக்கு வெங்கட் சார் எப்போவுமே வந்து மோகன் சார் வந்து நீங்க நிறைய கேள்வி ஒன்று என்ன என்னன்னா மோகன் சாரை வந்து எப்பவுமே வந்து ஒரு ஹீரோவா பார்த்திருப்பாங்க நீ எப்படி வில்லனா பாத்தீங்க அதே ஹீரோ விஜய் சாரி கிட்ட நீ கட்ட சொல்லும்போது மோகன் சார் தான் வில்லேன்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார் ரொம்ப ஹாப்பியா இருந்தாரு ரொம்ப ஹாப்பியா இருந்தாரு ஏன்னா ஒரு ஒருத்தரை அவங்க பண்ண யூஷுவல் இருந்து கொஞ்சம் வேற மாதிரி காட்டினா அது வந்து கொஞ்சம் ஹாடியஸ்க்கு புதுசா இருக்குமே அப்படிங்கிறது தான் ஐடியா தவிர வேற எதுவும் ஐடியா இல்லை அதனால தான் மோகன் சார் ட்ரை பண்ணோம் வெங்கட் சார்